Bakthiglitz நேயர்களுக்கு உங்கள் சிவசக்திமான் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அது இல்லாமல் என்னுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருட புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை மனமாற தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய ஆத்மார்த்த தெய்வங்களான மகாகாளி, மகாவாராகி, பகலாமுகி ஆகிய தெய்வங்களை வணங்கி இப்பொழுது உங்கள் முன்னே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் எப்படி இருக்கும், என்னென்ன பலன்களை கொடுக்கும், அதையெல்லாம் விளக்கி சொல்ல இருக்கிறேன். இதை நீங்கள் கவனமாக கேட்டு வந்தீர்களானால் கண்டிப்பாக நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்திலே அனைவருக்குமே வரலாறு காணாத வளர்ச்சியை இந்த பிரபஞ்சம் கொடுக்க போகிறது. இதை முதலில் உங்களுக்கு மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொண்டு, ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் பலன்களை பார்க்கும் பொழுது பொதுவாகவே யாரும் தடுக்க முடியாத வளர்ச்சியை இந்த பிரபஞ்சம் கொடுக்க போகிறது என்று சொல்லி உங்களுக்கு ஆரம்பத்திலேயே உங்களுக்கு சந்தோஷமான மனநிலையை கொடுத்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருடம் உங்க ராசிக்கு என்னென்ன பலன்கள் ஏற்பட போகிறது என்பதை தெளிவாக கூறியிருக்கிறேன். அதற்கு முன்னால் நீங்கள் உங்கள் சுய ஜாதகத்தை என்னிடம் அளித்தீர்களானால் அதை பார்த்து தற்போது என்ன தசாபுக்தி, கிரகங்கள் எங்கெங்கே இருக்கிறது, அதனுடைய பலாபலங்கள் என்ன என்று தெளிந்து ஆராய்ந்து உங்களுக்கு சரியான முடிவை கொடுத்து உங்களை வாழ்க்கையிலே பலம் பெற செய்ய முடியும் என்று கூறி, என்னுடைய கைபேசி எண்களையும் தொடர்பு கொண்டால் நான் அவ்வாறு செய்வேன் என்று கூறி, இந்த ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்திலே லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கப் போகிறீர்கள். லக்ஷ்மி கடாட்சம் என்ன? எல்லா வசதி வாய்ப்புகளும் பணத்தட்டுப்பாடு இல்லாம இருக்கக்கூடியதான் அப்படி சொல்லுவாங்க. நீங்கள் சுக்கிரனுடைய அம்சத்திலே பிறந்தவர்கள். அதனால் அந்த லக்ஷ்மி கடாட்சம் இந்த வருடம் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும் என்று சொல்லி, இந்த ரிஷபராசிக்காரர்கள் பார்த்தீர்களானால் கொடுக்கல் வாங்கலில் இருந்த பிரச்சனை தீர்ந்துவிடும். குடும்பத்தில் அமைதி ஏற்படும். ஒருவருக்கொருவர் ஆதரவாக இருப்பார்கள். நல்ல எண்ணங்கள் மனதில் தோன்றும். அடிக்கடி பயணங்கள் தொடரும். இருந்தாலும் சிறு சிறு விபத்துகள் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் கவனம் தேவை. முன்னேற்ற பாதையிலே சென்று கொண்டிருக்க வேண்டும். பின்னோக்கி பார்க்கக்கூடாது. நீங்கள் அரசியல், சினிமா, சமூகம் சார்ந்த துறையில் இருப்பீர்களானால் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதொரு வளர்ச்சி கிடைக்கும். பொறுப்பு வந்து சேரும். வாய்ப்புகள் கிடைக்கும். அதிர்ஷ்ட காற்று உங்களுக்கு வந்து வீசக்கூடும். இவ்வாறு நடக்கப் போகிறது. அடுத்ததாக ரிஷபராசிக்காரர்களுக்கு பார்த்தீர்களானால் உங்களுக்கு எண்ணி எண்ணங்கள் ஈடேறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. எது எப்படி இருந்தாலும் நட்பு உறவுகளிலே சற்று கெடுபலன் ஏற்படுப்பதால் கவனம் தேவை. அவர்களுடன் பழகும் போது கவனம் தேவை. வாக்குறுதி கொடுக்கக்கூடாது. இப்படியாக இருந்து வர வேண்டும். அடுத்ததாக உங்களுக்கு பெரியவருடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். பெருத்த லாபம் ஏற்படும். செய்யும் தொழில் வியாபாரத்திலே உத்தியோகத்தில் இருப்பினார்கள் நல்ல வளர்ச்சி ஏற்படும். புதிய பொறுப்புகள் வந்து சேரும். ஊதிய உயர்வு, உத்தியோக உயர்வு எல்லாமே கிடைக்கும். நினைத்ததை சாதித்து காட்டுவீர்கள். நற்பலன்கள் தான் அதிகமாக இந்த வருடம் இருக்கப் போகிறது. அடுத்ததாக உங்களுடைய அறிவு சார்ந்த விஷயங்களிலே நீங்கள் ஈடுபட்டீர்களானால் நல்லதே நடக்கப் போகிறது. இதுவரை உங்களுக்குள்ள திறமைகளை வளர்த்துக் கொள்ளாமல் இருந்தால் இப்போதை வளர்த்து கொண்டு அதன் மூலம் நீங்கள் ஏற்றம் பெறலாம். சமுதாயத்திலே உள்ளவர்களுக்கு மக்களுடைய நல்ல பெயர் கிடைக்கப் போவதால் அவர்களுக்காக நீங்கள் பாடுபடலாம். அவருடைய வளர்ச்சிக்கு உறுதுணை புரியலாம். அவருடைய ஏழ்மை நிலையை மாற்றலாம். இவ்வாறு செய்து வரலாம். எது எப்படி இருந்தாலும் உங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்திலே புதிய புதிய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையிலே வந்து கொண்டே இருக்கும். புதிய நட்புகள் வரும். அதன் மூலம் நல்ல பலன்கள் கிடைக்கப் போகிறது. எண்ணிய காரியங்கள் ஈடேறும். தொடர் முயற்சியால் நற்பலன்கள் உண்டாகும். போட்டி பந்தயங்களில் ஈடுபட்டு அதில் வெற்றி பெறலாம். இப்படியாக சொல்லிக்கொண்டே போகலாம். இருந்தாலும் ரிஷபராசிக்காரர்களுக்கு பெண்கள் விஷயத்திலே ஏற்றமும் இருக்கும், இரக்கமும் இருக்கும். ஏன் என்று சொன்னால் பழகுவதிலே கவனம் தேவை, கொடுக்கும் வாக்குறுதியிலே கவனம் தேவை. இரண்டிலும் நல்லபடியாக நடந்து கொண்டீர்களானால் அவர்களால் எந்த பிரச்சனையும் வரப்போவதில்லை. இதே பெண்களுக்கு ஆண்களாலும் ஆண்களுக்கு பெண்களாலுமே இந்த பலன்கள் நடக்கும். இதற்கு பிறகு நீங்கள் செய்யக்கூடிய இறை வழிபாடு என்று பார்த்தீர்களானால் வருட ஆரம்பத்திலே சொல்லியிருக்கிற லட்சுமி கடாட்சம் வரப்போகிறது. அப்போது லட்சுமி கடாட்சம் வருவதற்கு என்னென்ன வழிகள் இருக்கிறதோ அவை எல்லாமே செய்யலாம். மகாலட்சுமி பூஜிக்கலாம், வீட்டிலே பூஜிக்கலாம், கோவில் சென்று வழிபடலாம். அம்மன் வழிபாடு உகந்தது. செவ்வாய் வெள்ளிக்கிழமையிலே அம்மன் வழிபாடு செய்து வரலாம். இதெல்லாமே செய்து வரலாம். அடுத்ததாக வள்ளி தெய்வானை கூட முருகப்பெருமானை வழங்கி வழிபடலாம். ஸ்ரீதேவி பூதேவி சமேத பெருமாள் வழிபாடு நல்லதை செய்யும்.
தான தர்மங்கள் என்று பார்த்து கொண்டீர்களானால் உங்களுக்கு பழுத்த சுமங்கலிங்களுக்கு உதவி ஒத்தாசை செய்யலாம், அவர்கள் வளர்ச்சிக்கு பாடுபடலாம், ஏழ்மை நிலைகளுக்கு உதவலாம். முதியோர் இல்லம் சென்று அங்குள்ள முதியோர்களுக்கு அவர்களுக்கு தேவை அறிந்து தான தர்மம் செய்து வரலாம். இவ்வாறாக செய்து வந்தீர்களானால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் வருடம் கண்டிப்பாக நல்ல வருடமாக உங்களுக்கு அமையும் என்று சொல்லி, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் வருடம் ரிஷபராசிக்காரர்களுக்கு எண்பத்தஞ்சு பர்சன்ட் எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் நற்பலன்கள் ஏற்படும் என்று சொல்லி, நீங்கள் முன்வைத்த காலை பின்வைக்காமல் சென்று கொண்டே இருக்க வேண்டும் சொல்லி, அதனால் எல்லா நலமும் வளம் பெற்று வாழ்வீர்கள் என்று கூறி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.